Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒன்றுக்கும் உதவாத இவள்தான் உன் வாழ்க்கையில் உன்னை இது போல சிக்க வைத்து உன்னை கேவலமாக உலகமறிய செய்ய வேண்டும் என்று பாடுபட்டாள். இவள் யார் என்று தெரிந்தால் நீ அதிர்ச்சி அடைந்து தான் போவாய். நல்ல எண்ணங்கள் இல்லாத எதற்குமே உதவாத இவள் உன்னை இப்படி சிதறிக்க நீ ஒரு வாய்ப்பை கொடுத்து விட்டாய். இப்பொழுது கெட்ட பெயரை உருவாக்குகிறாய் என்று நீ வேதனைப்பட்டு என்ன பிரயோஜனம்? முன்பே இவளை பற்றி நீ தெரிஞ்சிருக்க வேண்டும். என் வாக்கை கேட்டு கஷ்டப்பட்டு இதை நீ தள்ளிவிட்டு சென்று விட்டாலும் விதி உன் கண்களுக்கு முன்னால் இவளை கொண்டு வந்து நிறுத்தத்தான் செய்யும். அதற்கு முன்பு நீ இவளை பற்றிய உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் இத்தனை நாள் நீ போராட்டங்களை அனுபவித்த இவள் யார் என்று உனக்கு தெரியும் போது உன் மனம் வலிக்கத்தான் செய்யும். ஏனென்றால் எதிர்பார்க்காத காரியம் ஒன்று எதர்ச்சியாக நடந்தால் அந்த வலியும் வேதனையும் எப்படிப்பட்டது என்று எனக்கு தெரியும் அல்லவா? இந்த நேரம்தான் நீ தைரியமாக இருக்க வேண்டிய நேரம். எதற்கெடுத்தாலும் குழந்தைத்தனமாக நீ கண்ணீர் விடுவதை முதலில் நீ விட்டு எறிய வேண்டும். ஏனென்றால் நீ முதலில் கண்ணீர் விட்டு கதறி அழுவாய் என்பதை பார்ப்பதற்காக ஆசைப்பட்டு இதுபோல் காரியங்களை இவர்கள் செய்ய தொடங்குகிறார்கள். அதற்கு வாய்ப்பை கொடுப்பது போல் ஏதாவது எடுத்தவுடன் கண்ணீரை விட்டு நீ கதறினால் அவர்கள் சந்தோஷம்தான் அடைவார்கள் அல்லவா? இதற்கான வாய்ப்புகள் நீ கொடுக்கக்கூடாது. உன் கண்களிலிருந்து இனி கண்ணீர் வரக்கூடாது. தைரியமான மனதோடு இவள் யார் என்று நீ அறிந்து கொண்டு இவளிடம் இருந்து உன் வாழ்க்கையும் உன்னையும் எப்படி காப்பாற்றுவது என்ற எண்ணத்தில் நீ மேலோங்கி இருந்தால் உன் வாழ்க்கையை இவள் திட்டம் போட்டு சீரழிப்பதை நிறுத்தி விடுவாய். மறக்காத அவளது வாழ்க்கை சீரழிவுகள் நுழைவதை உன் கண்கள் கண்டு மகிழும் பாவம் செய்த அவள் தண்டனையை அனுபவிக்கும் பொழுது எந்த பாவமும் செய்யாத நீ அவளை பார்த்து மகிழ்வதுள் எந்த தவறும் இல்லை என்று உன் சாயப்பா நானேன் சொல்கிறேன். தப்பு செய்துவிட்டால் யாராக இருந்தாலும் தண்டனையை அனுபவிப்பது சரிதான். அந்த தண்டனையை நீ அவளுக்கு கொடுக்கும்போது உன் சாயப்பா இதில் வருத்தமடைய எதுவும் இல்லை. உன் வாழ்க்கையில் இவள் எத்தனையோ காரியங்களை உன் வாழ்க்கையில் நாசமாக செய்திருக்கிறாள். இன்றும் அதற்காகத்தான் போராடி வருகிறாள். எந்த காரியத்திற்கும் உதவாத இவள் உன் வாழ்க்கையில் நீ வீணாக வேண்டும் என்று ஆசைப்பட்டால் இது சுலபமாக நடந்துவிடுமா? இல்லை அதை நான் தான் நடத்திவிட்டு விடுவேனா?
உன் சாயப்பா உன்னோடு இருக்கிறேன். நான் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் உன்னை விட்டு மறையாமல் உன்னோடு தான் என் ஆன்மா இருக்கிறது. இவளை உன் கண்களுக்கு முன் அழிய செய்வேன். இவளது வாழ்க்கை நாசமாக்குவதை உன் கண்களுக்கு முன் நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.